அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் உருகி உருகி காதல் செய்த நபர் இப்போ உங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாங்க. உங்களுடைய love தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு போதும். எப்பேற்பட்ட நபரையும் வந்து உங்கள் மேலே ஒரு முகத்தை தூண்டி அந்த நபர் உங்களை காதலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே உங்களை தேடி தேடி வருவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க. இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் இனிமே இந்த பர்சனால் உங்களை அவாய்ட் பண்ணவே முடியாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு எளிமையான மெத்தட் தான் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா power of mind L O A, mail I D power of mind L O A at Gmail dot com. இதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுடைய பர்சனல் கிளாஸஸ்க்காக. உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரியான கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் switchword இருக்குது, ஸ்பெல்ஸ் இருக்குது. உங்களுடைய குழப்பத்துக்கான பதில் வந்து டேரோ கார்டு ரீடிங் வழி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். டேரோ கார்டு ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Power of mind L O A YouTube channel வந்து நம்மளுடைய சேனல். இதில் ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த சேனல்லேயும் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கு, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மெத்தட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஏழு மணிக்கு மேலே, ஏழு மணிலேருந்து பத்து மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, ஒன் சைடில் லவ்வில் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளாடி பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆனால் சரியான பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நண்பர்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. இப்போ உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் வந்து இப்போ பேசாமல் இருக்காங்க, அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நபருக்காக நீங்கள் இதை செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது அந்த பர்சனுடைய ஃபோட்டோ தேவைப்படும். ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக வேணும். மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ அப்படியே பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். பத்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய் ஆகும். உங்கள் நபருடைய முகம் வந்து தெளிவாக தெரியணும். நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். அப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை வந்து கவனிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்கிறப்ப வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும் உங்கள் மைண்டு. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவில் உங்கள் பர்சனை வந்து நீங்கள் பாருங்கள். உங்கள் பர்சன் கூட இருந்தால் நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பாருங்கள். உங்கள் மேலே ரொம்ப கேர் கொடுத்துருப்பாங்க, அடிக்கடி கால் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப உங்களை சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படி எப்படியெல்லாம் உங்ககிட்ட அன்பாக நடந்தாங்களோ அந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சி பார்க்கணும். அதை நினைக்கிறப்பவே வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். இப்போ அது நடந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். அதே வைப்ரேஷனோட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு love ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து எடுத்துக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க இல்லை வேறு பர்சனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோக்கு பேக்கில் வந்து உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த switchword வேர்டை நீங்கள் அதில் எழுதணும். யூனிகார்ன் பிரிங் now இந்த switchword வேர்டை அதில் நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறமா இந்த switchword வேர்டை எழுதிட்டு அடுத்து கீழே வந்து உங்கள் பர்சனுடைய பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் எழுதணும். அவங்க டேட் ஆஃப் பர்த்து தெரியல அப்படின்னா விட்டுருங்க, அவங்க பேரை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நேம் எல்லாம் எழுதி வச்சுருக்கீங்கல்ல, பேக் சைடு அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இதில் வந்து எழுதின அந்த எழுத்துக்கு மேலே வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து பிடிச்ச ஃபேவரேட்டான பர்ஃப்யூம் பேர் தெரியும் அப்படின்னா அதே பர்ஃப்யூம் வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்ல வாசனை வரக்கூடிய பர்ஃப்யூம் வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் நேம் அதுக்கப்புறம் வந்து அந்த switchword வேர்டெல்லாம் எழுதுனீங்கல்ல, அது வந்து அடிப்பகுதியில் இருக்கணும். அவங்களுடைய ஃபோட்டோ வந்து மேலே தெரியணும். சரியா? பார்க்குறப்ப வந்து அவங்களுடைய ஃபோட்டோ தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையை இந்த இடது கைக்கு மேலே வைக்கணும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ இருக்கும். கையை வந்து அப்படி சேர்த்து வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் சக்கரா நெஞ்சு பக்கத்தில் வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சனே நினச்சிட்டு அவங்களுடைய பேரை சொல்லிட்டு இந்த switchword வேர்டை நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஃபோட்டோவில் எழுதுனா அதே switchword வேர்டை தான் நீங்கள் சொல்லணும். அவங்க பேரை சொல்லிட்டு யூனிகார்ன் பிரிங் now, அவங்க பேர் யூனிகார்ன் பிரிங் now. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பேர் போட்டு சொல்கிறேன், அச்சு யூனிகார்ன் பிரிங் now. கடகடான்னு சொல்லக்கூடாது, அச்சு யூனிகார்ன் பிரிங் now. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் மனசுலேயும் சொல்லலாம், நீங்கள் வாயில் மெல்லமாக நீங்கள் சவுண்டு போட்டு நீங்கள் நீங்கள் சொல்லலாம். அந்த சத்தம் வந்து உங்களுக்கு கேட்குற மாதிரி நீங்கள் லைட்டாக நீங்கள் சொன்னால் போதும். ரொம்ப சவுண்டு போட்டு சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து சொல்கிறப்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இது வந்து பதியும். இந்த switchword வேர்டு சொல்கிறதுக்கு கவுண்டிங் முக்கியமே கிடையாது. குறைஞ்சது நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் சொல்லணும். ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே இந்த switchword வேர்டை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா மனசார இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த ஃபோட்டோவை நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. செகண்ட் டே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை உங்கள் கையில் இதே மாதிரி வச்சுட்டு இந்த switchword வேர்டை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். ஃபஸ்ட் டே வந்து கவுண்டிங் கிடையாது. செகண்ட்லேருந்து நூற்றி எட்டு முறை. செகண்ட் டே வந்து நீங்கள் எழுத எதுவுமே வேண்டாம். ஃபஸ்ட் டே எழுதி எல்லாமே வச்சுருப்பீங்க ஃபோட்டோவில். செகண்ட் டேயில் அந்த ஃபோட்டோ எடுத்து உங்கள் கையில் வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனை நினச்சிட்டு இந்த switchword வேர்டை மட்டும் சொன்னால் போதும். நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். தொடர்ந்து இதை வந்து பதினோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டோ அல்லது வந்து கை கால் முகம் கழுவிட்டோ இதை நீங்கள் செய்யுங்க. சாப்பிட்ட உடனே வந்து மெத்தடை வந்து செய்யாதீங்க. டூ ஹவர்ஸ் கழித்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து பதினோரு நாள் நீங்கள் செய்யணும். இடையில கேப் விடவே கூடாது. பதினோரு நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் இந்த மெத்தடை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய முழு மனதோட ஈடுபாடோட இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சாலே போதும். லெவன் டேஸ்க்குள்ளாடி இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த வைப்ரேஷனை நீங்கள் கொடுக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணணும். இவ்வளோ நீங்கள் செஞ்சாலே போதும். நிச்சயமாக இது உங்களுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். ஒவ்வொரு நாளுமே இந்த switchword சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோவை உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும் பதினோரு நாட்களுமே. அதுக்கப்புறமா இந்த ஃபோட்டோ வந்து உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.